மிகுந்த சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எழுச்சி மிகுந்த மாபெரும் மாநாட்டுக்கு நிகரான இந்த பொதுக்கூட்டத்தின் தலைவர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மரியாதைக்குரிய துணை மேயர், இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர், தலைமை கழகத்தின் செயற்குழு உறுப்பினர், பாராட்டுதலுக்குரிய செயல் வீரர் அன்பிற்கினிய நண்பர் மு. மகேஷ்குமார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இறுதியாக உரையாற்றிட வீற்றிருக்கின்ற இயக்கத்தின் பொதுச் செயலாளர், நீர்வளத்துறையின் அமைச்சர், பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய இயக்கத்தின் முன்னணி தலைவர் இனிய அண்ணன் துரைமுருகனார் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஒன்றிய அமைச்சர் பெருந்தகை நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்களே, மேடையில் எனக்கு முன்னால் உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கிற இயக்கத்தின் முன்னணி செயல் வீரர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, கழகத்தின் செயல் வீரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்தில் வருகை தந்திருப்பவருடைய பெயர்களை எல்லாம் சொன்னால் நீண்ட நேரம் ஆகும். நீங்களும் நீண்ட நேரமாக காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். விரைந்து இனி அண்ணன் ஜெகத் ரட்சகன் அவர்களும் நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய இனி அண்ணன் துரைமுருகன் அவர்களும் உங்களிடையே உரையாற்றவிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய உரைக்கு நீண்ட நேரம் நான் தடையாக நில்லாமல் ஒரு ஐந்து மணித்துளிகளில் என்னுடைய உரையை நிறைவு செய்து அந்த இரு பெருமக்களையும் உரையாற்ற அன்போடு அழைக்கவிருக்கிறோம். இந்த வேளச்சேரி சாலையை பொறுத்தவரை அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு மிகவும் பிடித்த சாலை. இந்த வேளச்சேரி தெரு ஏற்கனவே இந்த தெருவின் கடைசியில்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு அறுபதாம் ஆண்டு மணிவிழா நடத்தப்பட்ட இடம். இதே இடத்தில் ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மணிவிழா நடத்தப்பட்ட போது இனி அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இங்கே ஆற்றிய உரை, திரு குமரி அனந்தன் போன்றவர்களெல்லாம் ஆற்றிய அந்த மேடை, கப்பல் போன்ற வடிவமைத்த அந்த மேடையில் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஆற்றிய உரை வரலாற்றில் ஒரு சிறப்புமிக்க ஒன்று. அது மாதிரி ஏராளமான நிகழ்ச்சிகளில் அவர் இங்கே பங்கேற்றிருக்கிறார். இந்த சாலையை பொறுத்தவரை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு ஆறு ஏழு முறை நினைவில் வாழும் அண்ணன் சைதை கா கிட்டவர்கள் மாவட்ட செயலாளராகவும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தபோது அவர் நடத்திய நிகழ்வுகளில் பங்கேற்று பெருமைப்படுத்தியிருக்கிறார். அதேபோல் தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் வணக்கத்திற்குரிய நம்முடைய முத்தமிழ் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் அண்ணன் சைதை கா கிட்டவர்கள் நடத்திய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இனிய நண்பர் மகேஷ்குமார் அவர்கள் இந்த வட்டத்தின் செயலாளராக, பகுதி கழகத்தின் பொறுப்பாளர், பகுதி கழகத்தின் செயலாளராக அவர் பொறுப்பேற்றிருந்த சமயங்களில் மண் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் பங்கேற்ற கூட்டங்கள் இங்கே ஏராளமாக நடைபெற்றிருக்கிறது. ஆக இந்த தெருவை பொறுத்தவரை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த தெரு. இங்கே இந்த நிகழ்ச்சி இப்போது மிக பிரம்மாண்டமாக இனிய நண்பர் மகேஷ்குமார் அவர்களால் மிக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய நண்பர்கள் எல்லாம் எடுத்துச் சொன்னதைப் போல நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்த நாள் சென்னை தெற்கு மாவட்டத்தின் சார்பில் மிகப்பெரிய அளவில் பட்டிமன்றங்களாகவும் கவியரங்கங்களாகவும் வாழ்த்தரங்கங்களாகவும் பாட்டு பட்டிமன்றங்களாகவும் நாடகங்களாகவும் இன்றைக்கு எழுச்சி மிகுந்த பொதுக்கூட்டங்களாகவும் ஏராளமான நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. மேடையிலே வீற்றிருக்கிற சென்னை தெற்கு மாவட்டத்தின் மரியாதைக்குரிய நிர்வாகிகள் அவரவர்கள் சார்ந்திருக்கிற பகுதிகளில் இது போன்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏப்ரல் ஒன்னாம் தேதி வரை நடத்தப்படவிருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஏப்ரல் ஒன்னாம் தேதி வரை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்த நாள் விழாக்கள் மிக பிரம்மாண்டமாக சென்னை தெற்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இனிய நண்பர் மகேஷ் அவர்களால், மகேஷ்குமார் அவர்களால் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு இன்றைக்கு ஏன் நாம் பிறந்த நாள் விழா நடத்த வேண்டும்? இவ்வளவு தாய்மார்கள் எழுச்சியோடு நீங்கள் அமர்ந்து, நானும் இங்கே ஒரு அஞ்சரை அஞ்சே முக்கால் மணிக்கெல்லாம் வந்துட்டேன். வந்ததிலிருந்து பார்க்கிறேன், இவ்வளவு தாய்மார்கள் மிகுந்த எழுச்சியோடு இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததோடு மட்டுமல்லாது இவ்வளவு பொறுமையோடு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற போது இந்த இயக்கத்தை இன்னமும் ஒரு நூற்றாண்டு ஆனாலும் யாராலும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது என்பதற்கு இந்த நிகழ்வு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர் செய்து கொண்டிருக்கிற காரியங்களை எல்லாம் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். நான் தொடக்கத்திலே சொன்னதைப் போல ஒரு ஐந்தே மணித்துளிகளில் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. என்னடா இவன் எவ்வளோ நேரம் பேச போறானோன்ற மாதிரி பயப்படவும் தேவையில்லை. நம்ம முதல்வருக்கு போன வருஷம் எலெக்ஷன் இதே நேரத்தில் நடந்தது. இங்கே பேசின தமிழச்சி தங்கபாண்டியன் நாடாளுமன்ற உறுப்பினர் பொறுப்புக்கு அவர் போட்டியிட்ட நேரத்தில் நம்முடைய சென்னை தெற்கில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை நீங்கள் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தீர்கள். அப்போ இப்போ சரியா ஒரு வருஷம் ஆக போகுது. இப்போ இந்தியா டுடேங்கிற ஒரு மிகப்பெரிய தேசிய பத்திரிகையும் சி ஓட்டர்ஸுங்கிற ஒரு நிறுவனமும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து இப்போ ஒரு கருத்து கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் நடந்தது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டே கால் லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் அவங்கள ஜெயிக்க வச்சுங்க. இப்போ மக்களோட மனநிலை எப்படி இருக்கு? இதுக்கு ஆங்கிலத்தில் ஒரு தலைப்பு போட்டு mood of the nation, mood of the நேஷனுங்கிற தலைப்புல ஒரு கருத்து கணக்கெடுப்பு நடத்தினாங்க சி ஓட்டர்ஸும் நம்முடைய இந்தியா டுடேவும். நடத்தினப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்களை நீங்க ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ஓட்டுல ஜெயிக்க வச்சப்ப தமிழ்நாட்டில் திமுகவுக்கு இருந்த செல்வாக்கு நாற்பத்தி ஏழு சதவிகிதம். ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு சொல்றான்னா ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதம் இருக்கின்றான். இப்ப ஐந்து சதவிகிதம் உயர்ந்திருக்கிறது. இந்த நாற்பத்தி ஏழு சதவிகிதம் இருக்கிற போது திமுக தமிழ்நாட்டில் பெற்ற அதிகபட்ச வாக்குகள் எத்தனை தொகுதிகள்னா இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகள். இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக அதிகபட்ச வாக்குகளை பெற்றது. அப்ப மீதி இருக்கிற பதிமூணு பேர் யாரு? எட்டு பேர் அதிமுக, ரெண்டு பேர் பாமக, மூணு பேர் தேமுதிக. ஆக பதிமூணு பேர் எதிர்கட்சியில அதிக ஓட்டு, இருநூத்தி இருபத்தி ஒரு பேர் திமுக அதிக ஓட்டு. இதனாலதான் நம்ம மாண்புமிகு முதல்வர் சொன்னார், வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுன்னார். இப்ப இந்த இருநூத்தி இருபத்தி ஒண்ணுல போன வருஷத்துக்கு முன்னாடி நாற்பத்தி ஏழு சதவிகிதமாக திமுகவுக்கு இருந்த செல்வாக்கு இப்ப ஐம்பத்தி ரெண்டு சதவிகிதமாக உயர்ந்திருக்கும் நேரத்தில் இருநூறுன்னு சொல்றது கூட தவறு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நிறுவனம் இன்னொரு கருத்து கணிப்பையும் நடத்தினாங்க. கட்சிக்கு இருக்கிற செல்வாக்கு நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ரெண்டா உயர்ந்திருக்கு, அதுக்கு பேரு மூட் ஆஃப் the nation. இன்னொரு தலைப்பிலே அவங்க கருத்து கணக்கெடுப்பு நடத்தினாங்க. என்னன்னா most popular C M in home state, ஒரு மாநிலத்தில் அதிக அதாவது பவர்ஃபுல்லான சிஎம் யாரு அப்படிங்கிற மாதிரி இந்தியா முழுக்க கணக்கெடுப்பு நடத்தினாங்க. போன வருஷம் பிப்ரவரியில நமக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு தமிழ்நாட்டில் இருந்த செல்வாக்கு எவ்வளவுன்னா, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு இருந்த செல்வாக்கு அப்ப முப்பத்தி ஆறு சதவிகிதம். ஒரு வருஷம் கழிச்சு இந்த பிப்ரவரியில் அவங்க கணக்கெடுத்து அறிவிக்கிறாங்க ஐம்பத்தி ஏழு சதவிகிதம். அப்படியானால் இருபத்தி ஒரு சதவிகிதம் நம்முடைய முதல்வருக்கு செல்வாக்கு கூடியிருக்கிறது. இது இந்தியாவிலேயே பெரிய மாநிலங்களில் தமிழ்நாடு தான் முதலிடத்தில் இருந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆக மாண்புமிகு முதல்வர் என்கின்ற வகையில் இந்தியாவில் நம்பர் ஒன் முதல்வராகவும், ஆட்சிகளில் நம்பர் ஒன் ஆட்சி என்கின்ற வகையிலேயும் இந்த தமிழ்நாடு மிகப்பெரிய அளவிலான இடத்தை பெற்றிருக்கிறது. அதுக்கு பல்வேறு காரணங்கள். இங்க பேசினவங்க நம்முடைய நம் மகேஷ் தொடங்கி துரைராஜ், கிருஷ்ணமூர்த்தி எல்லாருமே சைதாப்பேட்டையில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, இந்த ஆதி திராவிடர் மாணவர்களுக்காக கட்டப்பட்டு கொண்டிருக்கிற மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம், நம்ம மார்க்கெட்டு இன்னைக்கு இடிச்சு கட்ட போற அந்த பணி, மார்க்கெட் ஆஸ்பத்திரி கட்டின்னு இருக்கிற அந்த பணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அறுநூத்தி இருபத்தோரு கோடியில சைதாப்பேட்டையில் அமையவிருக்கிற மேம்பாலம், இங்க ஐம்பத்தி ஏழு கோடியில மத்திய கைலாசத்துல கட்டின்னு இருக்கிற மேம்பாலம், இது எல்லாத்தையுமே பட்டியல் போட்டு சொன்னாங்க. திரும்பவும் நான் அதையே சொல்லாம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் தாய்மார்களுக்கு இன்றைக்கு மாதந்தோறும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தந்திருக்கிறார். ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னாரு, நாங்க இலவச பேருந்து பயணத்தை தருவோம்னு சொன்னாரு. அந்த வகையில இன்னைக்கு வரைக்கும் இந்த ஒரு நிமிஷம் வரைக்கும் எத்தனை லட்சம் பயணங்கள், எத்தனை கோடி பயணங்கள் நடந்திருக்குன்னு சொன்னா அறுபத்தி நாலு கோடியே மன்னிக்கணும், அறுநூத்தி நாற்பது கோடியே அறுபத்தி நாலு லட்சம் பயணங்கள் இந்த இந்த ஆட்சி வந்து நடந்திருக்கு. அறுநூத்தி நாற்பது கோடி பயணங்கள், இலவச பயணங்கள் நடைபெற்றிருக்கிறது. இந்த திட்டத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மகளிர் எவ்வளவு சதவிகிதம் பேர் பொது போக்குவரத்தை பயன்படுத்தியிருந்தாங்கன்னா முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் பேர் பயன்படுத்தியிருந்தாங்க. முப்பத்தி ரெண்டு சதவிகிதம் பேர் தான் இங்கு வருகை தந்திருக்கிற மகளிராக இருந்தாலும் சரி, அல்லது கிராமப்புறங்களில் இருக்கிற மகளிராக இருந்தாலும் சரி, பொது போக்குவரத்தை பயன்படுத்தியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளவு சதவீதம் பேர் பயன்படுத்துறாங்கன்னா ஐம்பத்தி ஏழு சதவிகிதம் பேர் பயன்படுத்துகிறார்கள். அப்படி ஐம்பத்தி ஏழு லட்சம் பயணங்கள் இன்றைக்கு கூடுதலாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு மகளிருக்கு மிகப்பெரிய அளவிலான பொருளாதார மேம்பாடு. ஒவ்வொரு சகோதரியும் இன்றைக்கு பொது போக்குவரத்தை பயன்படுத்துகிற சகோதரிக்கு மாதம் ஒன்றுக்கு எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் இவர்களுக்கு சேமிப்பாக இன்றைக்கு அரசாங்கத்தின் சார்பில் கிடைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல் இன்றைக்கு முத்துலட்சுமி நான் புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இந்த இரு திட்டங்களினால் நம் வீட்டு குழந்தைகள் யாரெல்லாம் ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உயர்கல்விக்கு போறப்ப அவங்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், எட்டு லட்சம் மாணவ மாணவியர்களுக்கு இன்றைக்கு இந்த அரசு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, திறன் மேம்பாட்டு பயிற்சி கிடைத்திருக்கிறது. இப்படி குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் பயன்பெறுகிற ஆட்சியாக நம்முடைய திராவிட மாடல் நாயகன் வணக்கத்திற்குரிய தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவேதான் அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் மட்டுமல்ல, உலகில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாமும் கூட மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து, இந்த சிறப்பான கூட்டத்தை இந்த அளவுக்கு மிகுந்த எழுச்சியோடு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற இனிய நண்பர் மகேஷ்குமார் அவர்களை மீண்டும் ஒரு முறை பாராட்டி வாழ்த்தி, இறுதியாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகளில் ஒரு உறுதிமொழியை அனைவரும் ஏற்க வேண்டும் என்கின்ற வகையில் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இந்த உறுதிமொழிங்கிறது நம்ம எம்பி இப்போ அதுக்கு முன்னாடி பேசினாங்கல்ல, மும்மொழி திட்டம், நம்முடைய மாநில உரிமைகளை பாதுகாக்கும் இந்த திட்டத்திற்கு ஒரு ஐந்து ஆறு வரிகளான உறுதிமொழி. வருகை தந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் எழுந்து நின்று நான் இந்த உறுதிமொழியை சொல்ல நீங்கள் பின்தொடர வேண்டும் என்று கேட்டு உறுதிமொழியை படிக்கிறேன். கொஞ்சம் எழுந்திருங்க, ஒரு ஒரு நிமிஷம். நான் சொல்றது அப்படியே பின்னாடி சொல்லுங்க. அண்ணா நீங்க உட்காருங்கண்ணா. தமிழ்நாட்டின் நலன்களையும்
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
இதுதான் ஒரே இலக்கு.
இதுதான் ஒரே இலக்கு.
நன்றி, வணக்கம்.